sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. அழகான ஒரு வியாழக்கிழமை, டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி. இன்னைக்கு ராசி பலன் என்ன, கிரகங்கள் என்ன சொல்லுது ஒவ்வொருத்தருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரகநிலைகள் எதுலையாவது மாற்றம் இருக்கான்னா எதுலேயுமே மாற்றம் இல்லை. சந்திரன் அதே செவ்வாயோட தான் சேர்ந்திருக்கிறார். மேஷராசி நேயர்களுக்கெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கும்? குருவாரம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு போய் விளக்கேத்துங்க. ஏதாவது நீங்கள் அடுத்த வருஷத்தில் புதுசாக வேலை தேடணும், இல்லை புதுசாக எங்கேயாவது ஒரு இடத்துல பிஸ்னஸ் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா இன்னைக்கு அதுக்கான ஒரு விதைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வித்திடலாம். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு, ஏன்னா ஒரு பஞ்சமி திதியில் அதுவும் குருவாரத்தில் ஏதாவது ஒரு முயற்சி ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். இன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு புது விஷயத்தை தொடங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். ஏன்னா ராசியிலேயே நமக்கு குரு பகவான் இருக்கிறாரு. நம்மளுடைய செவ்வாயும் சந்திரனும் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கே கொஞ்சம் பிபி, சுகர் இதெல்லாம் செக் பண்ணிக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது கொஞ்சம் மாற்றம் இருந்தால் கூட உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. குழந்தைங்களுடைய படிப்பு இல்லை குடும்பத்தோடைய இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வியாழக்கிழமை குரு ஹோரையில் நீங்கள் போய் தீபம் போடலாம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நாள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, குருவாரம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு விருந்தினர்கள் வருகை, அப்புறம் நிறைய ஒரு கேலி, கும்மாளம், கொண்டாட்டம் இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நாட்களில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாகவே இதை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமாக ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கிறதோ, இல்லை முக்கியமாக ஒருத்தரை பார்க்குறதோ, இல்லை உங்கள் கெரியரில் வந்து ஒரு பெரிய சேஞ்ச் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை நீங்கள் நல்லா பிளான் பண்ணி பண்ணுங்கள். யாரை சந்திக்கிறீங்களோ அவங்கள்ட்ட தகுந்த மாதிரி பேசுங்க. லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்கள் இன்னைக்கு நம்ம வந்து கொஞ்சம் யார்கிட்டையும் பேசாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரையில், ஏன்னா ஆஃபீஸ்லாம் போகிறேன் எப்படி பேசாமல் இருக்கிறதுன்னு நினைக்கலாம். இந்த சிலது வம்பு சண்டை வலிய வருதுன்னுவாங்க. நம்ம சும்மா நிற்கும் போது கூட ஆட்டோக்காரன் கொண்டாந்து இடிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்களா. அந்த மாதிரி இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு வலியை வந்து சண்டைக்கு வர்றதோ, இல்லை சும்மா வந்து ரோட்டில் போகும்போது கூட ஆட்டோக்காரன் இடிச்சுட்டு போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் காலையிலேயே இன்றைக்கி நம்ம பைரவருக்கு தீபம் போட்டுட்டு நாளை தொடங்கலாம். முடிஞ்ச வரையில் இன்றைக்கி வந்து நீங்கள் கொண்டக்கடலை வந்து கோவிலுக்கு தானம் பண்ணுங்கள். ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போய் பசும் நெய் வந்து தானம் பண்ணுங்கள். விளக்கேற்றுறதுக்கு ஏதாவது ஒரு தானம் கண்டிப்பாக கடகராசி நேயர்கள் இன்னைக்கு பண்ணால் எந்த விதமான தடையும் இருக்காது.
சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சொல்லுவாங்கல்ல, ஓட்டமும் நடையுமா இருக்குப்பா, எனக்கு இன்னைக்கு என்னன்னே தெரியல, எனக்கு நிற்க கூட நேரம் இல்லை, ரொம்ப லென்த்தி டே, இந்த மாதிரியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படி இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பல நாளாக நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், ஐயோ இந்த வேலை நடக்கணுமேனு. ஒரு கீசர் வீட்டில் ப்ராப்ளம் இருக்கலாம், ப்ளம்பர் வரல, எலக்ட்ரிஷியன் வரலன்னு. ஸோ அவங்க வர்றது அதனால வேலை டபுள் ஆறுது, இந்த மாதிரிலாம் சில நாளில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம் தெரியுமா? ஸோ சிம்மராசி நேயர்களுக்கும் அதே மாதிரி இன்னைக்கு ஒரு வேலை முடிக்கிறதுக்கு நம்ம 4 வேலை செய்கிற மாதிரி இருக்கும். பொறுமை நிதானம் மிகவும் அவசியம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் வரப்போகுது. திருமண விஷயமா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம். ஸோ ஏதோ ஒன்று ஒரு சுப காரியம் வீட்டில் நடக்க போகுது. குரு பாக்கியத்தில் இருக்கிறாரு. ஸோ குரு வாரத்தில் இந்த குருவின் அனுகிரகத்தில் நமக்கு நான் ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். நம்ம போய் இன்னைக்கு ஒரு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனையும் பண்ணிட்டு வரலாம். எந்த விதமான தடைகளும் இன்னைக்கு இருக்காது. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் ரொம்ப மன நிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே கொஞ்சம் மனசுல ஒரு விதமான ஒரு பயம் இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நம்மளை தூங்க விட மாட்டாரு. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் கடன்காரர்களால் தொல்லைகள் இருக்கும். அதனால 6ஆம் இடத்துல நமக்கு ராகு இருக்கிறதுனால ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம். ஸோ இன்னைக்கு கரெக்டாக பிளான் பண்ணுங்க. மனசுல எந்த விதமான ஒரு விதமான ஒரு கவலைகள் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை கல்யாணம் ஆகலை, கடன் பிரச்சனை, இல்லை வந்து வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து சண்டை போட்டாரு, இப்படி சில விஷயங்கள்ல நமக்கு மனசு அலப்பாயும். ஒரு மன நிம்மதி வர்றதுக்கு நல்ல ஒரு சிவன் கோயில் போயிட்டு உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. சூப்பராக இருக்கும் இந்த டே. விருச்சிகராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாள்னு சொல்லலாம். திருமணங்கள் நிச்சயிக்கிறது, ரொம்ப நாளாக லவ்ல இருக்கோம், வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, ஸோ கல்யாணம் பேசலான் இருக்கோம், மார்கழி மாதம்னா கூட பரவாயில்ல, நாங்கள் கல்யாணம் பேசுகிறதா இருக்கோம்னு சொல்லி விருச்சிகராசி நேயர்களுக்கு சில சுபங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ராசிநாதன் செவ்வாய் பாக்கியத்தில் நீச்சமாக இருந்தாலும் கூட 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அனுகிரகமாக இருப்பார். இன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு ராசியில சூரியன், 8ல சந்திரன் செவ்வாய், 6ல குரு, இப்படி ஒரு காம்பினேஷன்ல தாயாரோட உடல் ஆரோக்கியம், தந்தையின் உடல் ஆரோக்கியம், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு சின்னதாக மனதளவில் ஒரு பய உணர்வு கூட வரலாம். ஸோ பைரவருக்கு இன்னைக்கு போயிட்டு தீபம் ஏற்றுவது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை நம்ம மனசுல போட்டு வருத்திக்கிறதும் தேவையான விஷயங்களை கோட்டை விடுறதும் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பலன். அதனால எது தேவையோ அதை எடுத்து நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு போகலாம்.
மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு நிறையா வேலை பளு அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு இன்னைக்கு உங்க பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுப்பீங்க. ஸோ மகர ராசி நேயர்களுக்கு மனதில் ரொம்ப சந்தோஷம், நிறைவு இதெல்லாமே கிடைக்கக்கூடிய நாள். 7ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் இருந்தாலும் கூட இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். கும்பராசி நேயர்கள், பிள்ளைகளால் சில மனக்குறைகள் இருக்கலாம். கடன் பிரச்சனைகளால் மன உளைச்சல்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். ஸோ இதெல்லாம் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. குலதெய்வ பிரார்த்தனையை நீங்கள் செய்யலாம். வியாழக்கிழமையான இன்று அன்னதானங்கள் செய்வது மிகவும் நல்லது. கும்பராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வு உண்டு. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமையும். மீனராசி நேயர்கள் ராசியில் ராகு, 7ஆம் இடத்தில் கேது மற்றும் 5ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சன் சந்திரனுடன். கணவன் மனைவி உறவு மற்றும் பிள்ளைகள் இவர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். 10ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் வேலை செய்யும் இடத்திலேயும் சின்ன குழப்பங்கள் ஏற்படும். ஆகையினால் இன்று நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி அன்னதானங்கள் செய்ய கிரகதோஷங்கள் தீரும். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இன்னைக்கு பார்த்தோம். என்ன கேள்வி பார்க்கலாம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு யாரெல்லாம் நட்பு ராசிகளாகவும் உறவுகளில் ஒத்துப்போகும் ராசிகள் யார்?
துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்காரர்களோட ஒத்து போகும். 7ஆம் இடம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி 4ல் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த மகர ராசிக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, இந்த மாதிரி பந்துக்கள்னு சொல்லுவோம், கூட பிறந்த உறவுகள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒத்து போகாது. துலாம் ராசி எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அவங்க கேரக்டரை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிற மாதிரி தான். இவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ஹெல்பிங் எல்லாம் இருக்கும். அவுட் ஆஃப் the வே போய் ஹெல்ப் பண்ணுவாங்க துலாம் ராசிக்காரர்கள். அட் the same time இவர்களுக்கு வந்து சில இடத்துல இவங்க ரொம்ப அவங்களுடைய பாசத்தை காமிச்சு ஏமாறவும் செய்வாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு பைஃபர்கேஷன் அவங்களுக்கு பண்ண தெரியாது. போய் செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு ஏமாந்ததுக்கப்புறம் நல்லவங்கள வாழ்க்கையில கோட்டை விட்டுருவாங்க. இது வந்து துலாம் ராசிக்கு தான். அதே மாதிரி அவங்க சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு எந்த விதமான பயமும் இல்லை நான் அப்படின்னு. ஸோ பேச்சில் இருக்கக்கூடிய தைரியம் மனசில் வந்து அவங்களுக்கு மிகவும் குறைவு தான். அவங்களுக்கு மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஸோ பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணணுன்னா மிதுன ராசிக்காரர்களோட பண்ணலாம். துலாம் ராசிக்காரர்கள் வந்து generally they are friendly with everybody. ஆனால் அவங்களோட ஒத்து போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களோட ஒத்து போகும்.
7 மேஷ ராசிக்காரர்களோட ஒத்து போகும். ஸோ ஒத்து போகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடக ராசிக்காரர்களோட ஒத்து போகாது, அண்ட் மகர ராசிக்காரர்களோட ஒத்து போகாது, மீன ராசிக்காரர்களோட ஒத்து போகாது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். அண்ட் நான் இன்னைக்கு இந்த கொஞ்ச நாளாகவே நம்ம இந்த ராசிகள், நட்சத்திரங்கள் இதெல்லாம் நம்ம லக்னங்கள் இதெல்லாம் பேசுகிறோம் இல்லையா? ஸோ என்கிட்ட என்ன பார்த்தவங்க, பர்சனலாக பார்த்தவங்க, ஐயோ நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம், அடுத்தது நீங்கள் என்ன அடுத்த ராசிக்கு வெயிட் பண்ணும்போது என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறது. ஸோ நேயர்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.